Hindu சமய அறநிலையத்துறை கணக்கு விவரங்களை ஒப்படைக்க மறுக்கிறது என தணிக்கைத்துறை அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள மத்திய கணக்காயர் அலுவலகத்தில் முதன்மை கணக்காய்வு தலைவர்கள் ஜெய்சங்கர் மற்றும் கே பி ஆனந்த் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு மாநில நிதி தணிக்கை அறிக்கையை வெளியிட்டனர். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்தில் முதலமைச்சரின் பசுமை வீடு கட்டும் திட்டத்தில் பல குளறுபடிகள் கண்டறியப்பட்டுள்ளதாக கூறினர். கடந்த இரண்டு ஆண்டுகளாக எவ்வளவு நன்கொடைகள் கொடுக்கப்படுகிறது என்பது தொடர்பான ஆவணங்களை கேட்டபோது அதை தணிக்கை செய்வதற்கான எந்த ஆவணங்களையும் அறநிலையத்துறை கொடுக்கவில்லை என குற்றம் சாட்டினர்.
ஒரு நாலே முக்கால் லட்சம் ஏக்கர் நிலம் வந்து ஹெச்ஆர்என்சி கிட்ட இருக்கு. அந்த நாலே முக்கால் லட்சம் ஏக்கர் நிலத்துக்கும் எவ்வளோ வந்து அண்ட் இருபத்தி ரெண்டாயிரம் சொச்சம் பில்டிங்ஸ் இருக்குது. இதுக்கான ரெவென்யூ இவ்வளோ வந்திருக்குது, இது குத்தகை இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்து அவங்க வச்சுருக்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து ஆடிட்டில் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஹெச்ஆர்என்சி ஆடிட்டுக்கு போகிறோம். ஹெச்ஆர்என்சி ஆடிட்டுக்கு போயிட்டு இது கரெக்டாக அப்படின்றது பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஹெச்ஆர்என்சி எல்லாம் நீங்கள் ஆடிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆவணங்கள் தரவில்லை. எங்கள் மக்கள் திரும்பி வந்து விடுகிறார்கள். அந்த சரியான ஒத்துழைப்பு தரவில்லை. உண்மை நிலைமை என்னன்னு பார்த்தோம்னா nineteen fifty nine act H R N C act படி superintendence and maintenance of temples is with H R N C with the government and C A G's D P C act. இப்போ எப்படி அவங்களுக்கு அதிகாரம் இருக்குதோ ஹெச்ஆர்என்சி நிர்வகிக்க, அது மாதிரி C A G's D P C act regulation of audit and accounts அதுபடி எங்களுக்கான கடமை அது. இதை வந்து சரி பார்க்கணும் அப்படின்றது எங்களோட கடமை. ஸோ எங்களோட கடமையை நாங்கள் செய்யலாம் அப்படின்னு போனால் திருப்பி அனுப்பப்படுகிறோம், ஆவணங்கள் தரப்படவில்லை.